புளியம்பட்டி ஊராட்சியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிலைகள் கரைப்பு, பொதுமக்கள் கொண்டாட்டங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் போச்சம்பள்ளி அருகே உள்ள புளியம்பட்டி ஊராட்சியில் புளியம்பட்டி, திப்பனூர், மயிலம்பட்டி, வடமலம்பட்டி, கெங்கநாயக்கன்பட்டி, வலசைக்கா, கவுண்டனூர், முல்லைநகர் ஆகிய கிராமங்களில் இருந்து விநாயகர் சிலை வைக்கப்பட்டு ஐந்து நாட்கள் சுண்டல், கொழுக்கட்டை, அன்னதானம், தேங்காய், பூ, பழங்கள் ஆகியவை வைத்து பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில் ஐந்தாவது நாளான நேற்று சதுர்த்தி கொண்டாடப்பட்டு விநாயகர் சிலைகள் கரைப்பதற்காக Eicher tempo, pickup, Tata Ace ஆகிய வாகனங்களில் விநாயகர் சிலைகளை ஏற்றிக்கொண்டு தாரை தப்பட்டை முழங்க ஆண்கள், பெண்கள் என ஆடிக்கொண்டு போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தின் வழியாக மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றில் கரைப்பதற்காக கொண்டு சென்றனர். இதில் புளியம்பட்டி ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு புளியம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான எஸ் ஆர் ரங்கநாதன் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு இளைஞர்கள் இடையே நடனம் ஆடிக்கொண்டு சென்று விநாயகர் சிலையை கரைப்பதற்கு வழி அனுப்பி வைத்தார். பின் பாதுகாப்பான முறையில் விநாயகர் சிலையை கரைத்துவிட்டு வருமாறும் இளைஞர்களுக்கு விநாயகர் பக்தர்களுக்கும் அறிவுரை கூறி அனுப்பி வைத்து சென்றார்.